நான் கடவுள் என்பதை நிரூபிக்க வரவில்லை, நீங்கள் கடவுள் என்பதை நிரூபிக்க வந்திருக்கின்றேன். இதுதான் பகவான் இன்னைக்கு பேசின சத்சங்கத்துல என்னோட பவர்ஃபுல் காக்னிஷன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒவ்வொருத்தருமே கடவுள் தான். அதை நீங்க அனுபவமா உணர்றதுக்காக தான் பகவான் அவர்கள் கதவை திற காற்று வரட்டும் என்ற தொடர் தியான சத்சங்கங்களை தினந்தோறும் இரவு 8.30 மணி முதல் 10.30 மணி வரை தமிழில் உங்களுக்காக அளித்துக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் அனைவரும் இந்த சத்சங்கத்தை நேரலையில் பார்த்து கண்களை திறந்து பகவானுடைய தரிசனத்தை பெற்று காதுகளை திறந்து அவர் சொல்லும் ஆழமான சத்தியங்களை கேட்டு மனதை திறந்து அதை உள்வாங்கி நீங்கள் தெய்வீகமானவர்கள் என்பதை உணருங்கள். பகவான் அருளும் இந்த ஒவ்வொரு சத்தியமும் உங்களுடைய துக்கத்திற்கு பெரும் புயலாகவும் உங்களுடைய தெய்வீகத்தை தாலாட்டும் தென்றலாகவும் இருந்து நீங்கள் கடவுள் என்பதை உங்களுக்கு நிச்சயமாக உணர்.